அரை மணி நேரம் காடு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Rain hose போட்டு முடிச்சாச்சு. ஏன் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க? இந்த பக்கம் நிறுத்திட்டீங்க. Rain hose போட்டு முடிச்சாச்சு, செக் பண்ணிகிட்டு இருக்கோம் போட்டு. ரெயின் ஹோஸோட நீளம் பார்த்தீங்கன்னா 40 மீட்ரு. அது 9 அடிக்கு ஒரு லைன் போட்டிருக்கிறோம். பருத்தி போட்டிருக்காங்க. ஸோ எல்லா பயிரும் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். எத்தனை லைன் விட்டோம்னா கரெக்டாக பாயுது நமக்கு. பார்த்தீங்களா? நமக்கு வந்து 17 லைன் வருது மொத்தம். 17 லைனில் பாதி பாதியாக ரெண்டு டைமே பாய்ச்சிங்கன்னா சூப்பராக பாயும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இதோட அவ்வளோதான். இப்போ அந்த பக்கம் இல்லை இல்லை, இது திறந்து வந்துருங்க. 17 லைன் தான் மொத்தத்துக்கு. 8 8 லைனாக பாய்ச்சிங்க. 8 7 8 9 அந்த மாதிரி பாய்ச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இதுலேயே வந்து சேரும். இந்த இதுக்கு பார்த்து வர பாருங்கள்.
1, 2, 3.
இன்னொன்று பிரச்சனை நம்ம தண்ணிக்கு ரொம்ப தண்ணி கீழே கிடக்கு.
எங்கே?
கிணத்துல.
கிணத்துல.
தண்ணி மேலே தான்.
மேலே இருந்தால் ஒரே டைமில் எல்லாம் பாயும்.
எல்லாம் ஒரே டைமில் ஃபுல்லாக பாஞ்சிடும்.
ம்.
இந்த மூணு செடிக்கு இது கவர் ஆகிட்டுமாம்மா? அந்த மூணு செடிக்கு அது கவர்.
அதான் இது இந்த செடி வரைக்குமே வரும்.
இல்லை, இந்த சும்மா இப்போ இது ஃபுல்லாக வந்தாக்க இது வரையும் வருது.
என்ன அதான் அது வரைக்குமே அது பாருங்க. அதான் அதை திறந்து விடும் போது இது வரைக்கும் வந்துடும். ஏன் நம்ம ஒரு அடி குறைச்சி போட்டோம்னா நமக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அடுத்தது 10 அடி போடும்போது நம்ம கரையில் வரும். அதனால தான் இப்போ பள்ளத்தில் போட்டது 9 அடி 9 அடி. இல்லாட்டினா இன்னும் ஒரு அடி சேர்ந்து போகும்போது இன்னும் நமக்கு செலவு கம்மி, ஒரு ரோல் கம்மியாக இருக்கும்.
சரி, ஆஃப் பண்ணுற, காலைல போட்டு விடலாம். ஹாய்.
மோட்டர் சினேகா, மோட்டர் ஆஃப் பண்ணல.
மோட்டர் ஆஃப் பண்ணுறதுக்கு அப்புறம் நாளைக்கு தானே இறக்கி போகிறீங்க, நாளைக்கு இறச்சிங்க.
ஆஃப் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
8 லைன் ஒரு டைமு, 9 லைன் ஒரு டைமு, அந்த மாதிரி பாய்ச்சிங்க. கரெக்டாக பாஞ்சிரும்.
தண்ணி மேலே கிடந்தா நீ ஒரே டைமில் ஃபுல்லாக பாய்ச்சிடலாம்.
மேலே தண்ணி மேலே இருக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரே டைம் 17 லைனும் ஒரே டைமில் பாய்ச்சலாம். அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணுற, ஆஃப் பண்ணிட்டுங்களா?
ஆஃப் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்புறம் நாளைக்கு தான் நம்ம மாதிரி எடுத்துக்கலாம்.
வீடியோ எடுத்து.
வீடியோலாம் எடுத்து வச்சு போதும், பார்த்துருவாங்க. நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க போதும்.
இதுக்கு டேப்பு சுற்றி டைட் பண்ணிட்டுங்களா? தண்ணி லீக்கேஜ் ஆகுது போது.
லீக்கேஜ் ஃபோர்ஸில் அதிகமாக லீக்கேஜ் ஏதாவது ஒரு இடத்துல வந்துச்சுனாக்கா நம்ம அந்த டேப் இருக்குது பாருங்கள், அதை சுற்றிட்டு அப்படியே டைட் பண்ணி விட்ருங்க போதும்.
இந்த வெள்ளை டேப்பு இருக்குது.
அந்த டேப் போட்டு அடிச்சு விட்ருங்க. ஸோ மொத்தம் 17 லைன் எடுத்துருக்கோம். 40 மீட்ரு ரெயின் ஹோஸோட லென்த்து 40 மீட்ரு, 5 HP motor. 9 அடிக்கு ஒரு லைனு, ஒரு டைமில் 9 லைன் 8 லைன் அந்த மாதிரி பாய்ச்சிரும். ரெண்டு டைமாக பாய்ச்சிரும். நான் தண்ணி கிணத்துல இல்லை, ஸோ அதால் வந்து ரெண்டு டைமாக பாய்ச்சுற மாதிரி பிளான் பண்ணி பாய்ச்சிரும். ஸோ தண்ணி கிணத்துல இருந்துச்சுனாக்கா ஒரே டைமில் ஃபுல்லாக பாய்ச்சலாம். இது ஃபுல்லாக பருத்தி தான்.
இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துடும்.
அந்த
இந்த வரப்பு வரைக்கும் அடிக்கும்.
வரப்பு மேலே போகுது.
வேறு அது வரைக்கும் போயிடுது.
கம்மி பண்ணிக்கலாம்ப்பா இதை.
இதில் வந்து நம்ம இந்த அதிகமாக போகும்போது இந்த வால் லைட்டாக இப்போ ஒரு முக்கால் வாசி விட்டுங்க. கால் வாசி குறைச்சிட்டிங்கன்னா அப்படியே இப்போ தண்ணி இந்த பக்கம் வந்துடும். ஏன்னா நமக்கு அந்த பக்கம் அந்த வர தண்ணி அது வரைக்கும் வந்ததில்லை. சரி போலாமா?
ம் சரி, நான் இப்போ வாரத்தை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ, அப்படியே பார்த்துட்டு வந்துருங்க. 5 நிமிஷம் கூட ஓடல, ஆனால் எல்லாத்துலேயும் ஈரம் வந்துச்சு பாருங்க.
ஃபுல்லாக
அதான் அரை மணி நேரம்லாம் விட்டால் தண்ணி நிற்கும்.
ஏன் காமன் இப்போ 10 நிமிஷம் ஆகலை.
அதான் இன்னும்
அதுக்கு வந்து நின்று அரை மணி நேரத்தில் எப்படின்னா ஏன் தண்ணி வயல் பண்ணிக்க போகிற தண்ணி ஆகிடும்.
அதான். ம்
இப்போ இந்த பருத்தியோட மாமா மாதிரி இந்த பருத்தி போடும்போது வெள்ளரி போட்டு உளுந்து போடணும் ஏன் அப்புறம் செம்மையாக வந்து தண்ணி சூப்பராக பாஞ்சிரும்.
ம் ம் ஆமாம்.
மகசூல் நல்லா கிடைக்கும்.
இப்போ உளுந்தெல்லாம் போட்டாங்கன்னா ஒரே டைமில் தண்ணி எடுத்து விட்டு அரை மணி நேரம் அரை மணி நேரம் போதும்.
போதும். இப்போ
அதான்.
சரி, இந்த நேரம் உளுந்து போட்டீங்கன்னா ஏன் இப்போ எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை.
இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்து என்ன பயிர் போடுவீங்க?
இப்போ சோளம் போடும்.
அடுத்து பூசணிக்காய் போடுவோம்.
பூசணிக்காய்.
ஆ
பூசணிக்காய் போட்டுட்டு அடுத்த அந்த பூசணிக்காய், உளுந்து, இங்கே கடலெல்லாம் போடுவீங்களா போட மாட்டீங்களா?
போடுவோம். தண்ணி இல்லாம தானே போடல
இப்போ போகலாம்.
இதில் போடுங்க, கடல போடுங்க, சூப்பராக வரும்.
ஆ
எல்லா பயிருமே நம்ம என்ன பயிர் நினைக்கிறோமோ அந்த பயிர் இதில் வைக்கலாம்.
கடல எந்த பட்டனா போடுவாங்க?
தெரியல, இப்போ அந்த பட்டம் இல்லாமல் அவங்க நினச்சப்ப போட்டுறாங்க.
பட்டெல்லாம் இப்போலாம் கிடையாது.
ஆமாம், மொதல் தான் பட்டம்.
இந்த அந்த மூலையில் கிடக்குதுல அதில் எதனா போடுறதுக்கு தான்.
கடல போட்டு விட்ரு.
இப்போல்லாம் நினச்சப்ப கடலை போடுறாங்க.
அந்த மூணு கடல போடல சினேகா, அது கிட்டத்தட்ட 5 சென்ட் வரும்.
ஆ
ஆமாம், அது கொத்தி விட்டுட்டு ஓட்டிட்டு அதில் கடலை
ஆமாம்.
இல்லை இப்போ கடலை மம்பையில் கூட கொத்தி விட்டுங்க பாருங்க.
போட்டு விடுங்க. ஆ
நீ மணிமே போதும் 5 சென்ட். அது 6 சென்ட்டுக்கு மேலே தான் வரும்.
அதான்
நீ கடல போட்டு சூப்பராக கடலை எடுக்கலாம் 6 சென்ட்டுக்கு.
போட்டால் நம்ம வீட்டு செலவுக்கே ஆகுமே. இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் எஸ் ஒகையூர், அங்கே தான் இந்த ஃபீல்டு இருக்குது. ஸோ யாராவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம். 9342098006 என்னோடய கான்டாக்ட் நம்பர்.
மணி மணி கொஞ்சம் ஏற்றி என்ன போட்டுடலாம்.
இது
இல்லை போட்டு
இது இன்னொரு கம்மி இருக்குது, அதில் எடுத்துருங்க.
ஒரு கம்மு ஓப்பன் பண்ணாமல் இருக்கும். ஒரு டைப் அதை போய் ரிட்டர்ன் கொடுத்துருங்க, வச்சிருந்தாலும் வேஸ்ட் ஆயிரும். புக்கரவில் வாங்கினது அது. ஆ சரி, அல்ல அதுக்குன்னு போகணும், எப்போ போகும்போது போய் அப்படியே கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சைடு போட்டிருக்கோம்.
அப்புறம் என்ன
2 இன்ச்சு பிவிசி பைப்பை 9 அடிக்கு ஒரு இடத்துல கட் பண்ணிவிட்டு 4 வே கப்ளர் போட்டு ஒட்டிட்டு ஒரு சைடு மூடிடுறோம், ஒரு சைடு வால்வு போட்டு ரெயின்ஹோஸ் போட்டுடுறோம். ஸோ இவ்வளோ தான்.
இன்னைக்கு ஒரு 3 மாதத்தில் நான் பழம் பறிப்பேன்.
எதுக்கு போகலாம் அது?
நேராக எனக்கு மிஸ்டேக் ஆகும் என்ன வேண்டாம்
9 அடிக்கு ஒரு லைனு, 40 மீட்ரு ரெயின்ஹோஸோட லென்த்து.
ஒரு வாரம் சுற்றி போட்டு போயிடலாம்.
சரி, நீ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டேன்.
9 லைனும் ஒரு டைமில் பாயுது.
இது இது ஆள் விட்டு வச்சோம்னா ஒரு தெரியாத உடச்சிடுவான்.
5 HP motor. ஸோ தண்ணி சுத்தமாக இல்லை கிணத்துல. தண்ணி இருந்துச்சுன்னா ஒரே டைமில் பாய்ச்சலாம் எல்லாமே.
நான் எடுத்தேன் அவர் தான் சரி யாருக்கோ ஒருத்தர் போய் ரெண்டு பேரும் அடிப்படுது, அதுக்கு அவன் அப்படியே ஒரு வாரம் போட்டு ஒரு வாரம் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னான்.
ம்.
சரி இப்போ அப்படின்னு விட்டாச்சு.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இங்க வா. இந்த ரேஸ் தான் சார். அது வேஸ்ட்டாக பண்ண போகிறது என்ன 250 ரூபா வந்து. நான் என்ன சொல்கிறேன்னா, இது எதுக்கு அவன்கிட்ட போயிட்டு நம்ம இழந்துட்டு பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா கட் பண்ணி அங்கேயே பறிச்சு அப்படி பறிச்சு அப்படி ஊற்றிக்கலாம் நம்ம தனியாக தனியாக.
ஸ்பீடாக ஒன்றும் போகும்.
அவன் 52 கேட் வேலை வச்சுருப்பான், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இங்கே இருக்கா
இங்கே போட்டால் மெயின் ஆமாம் பண்ணு நம்ம இறங்கி ஒன்று மட்டும் அதை மட்டும் நம்ம சொன்னால் போதும்.
இத்தனை இழுத்து ஒரு கேட்டு வேலை வச்சு. ஆ, இத்தனை இழுக்கக்குள்ள இத்தனை ஒரு கேட்டு வேலை வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, இவங்க ஓப்பன் பண்ணி இந்த திறந்து அப்புறம்.
ஒரே எல்லாமே மெயின் கேட்டெல்லாம் ஒன்று மட்டும் போட்டு வச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் போனால் இப்போ நம்ம எல்லாமே ஆஃப் பண்ண முடியாது. மொத்தம் 5 பேர் ஆஃப் பண்ண முடியாது.